VIJAY அரசியல் வாங்க, முதல்ல உங்கள் அப்பா பேச்ச கேளுங்க, உங்கள் அம்மா கூட இருங்க, உங்கள் மனைவி கூட இருங்க, உங்கள் புள்ள கூட சந்தோஷமாக இருங்க, உங்கள் பையன் கூட சேர்த்து. உங்கள் பையன் நீ 150 கோடி 200 கோடி சம்பளம் வர இன்னொரு தயாரிப்பாளர் கிட்ட ஏன் போகிறான்? நீ அவனுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டியது தானே. பா சினிமாவில் 150 கோடி 200 கோடி சம்பாதிக்கிற, ஆனால் உன் புள்ளைய எடுத்து போய் கதை எடுத்துக்கின்னு போய் இன்னும் ஒரு ஏன் தயாரிப்பாளர் பார்க்கணும்? நான் படம் தயாரிக்கிறேன்டா, நான் படம் தயாரிக்கிறேன், நீ டைரக்ஷன் பண்ணான்னு சொல்லணுமா? சொல்கிறது இல்லையா? அவனுக்கு துணியாக இருக்கிறான், அவனுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுப்பா, செருப்பு இல்லாமல் காலில் போகிறானே எத்தனை பேர் ஒரு செருப்பு எடுத்து கொடுத்துக்கிறீரா, ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துக்கிறீரா, ஒரு சாப்பாடு எடுத்து கொடுக்குறீரா? இவனுக்கெல்லாம் எது சார் 150 கோடி 200 கோடி? முதல் சார் நீங்கள் வேறு முதலமைச்சர்லாம் கனவுகளே காண முடியாது சார். அது எப்படி சார் அவங்களாம் ஒரு தகுதி இருக்கு? என்ன தகுதி இருக்குது முதலமைச்சர்? சிவகுமார் குடும்பத்தை யார் வந்து துப்பாக்கி சொல்ல போகிறாங்க? யாரும் சொல்ல பார்த்து கிடையாது. உனக்கு எது பாதுகாப்பு? நீங்கள் செக்யூரிட்டி போட்டு இனி போட்டு இனி வச்சுனாக்கா ஏன் கவர்மெண்ட் கொடுப்பாது? ஏன்னா ஜால்ரா ஜால்ரா இவன் அவனுக்கு ஜால்ரா போகிறது, இவன் ஜால்ரா போகிறது, அப்போ தான் இவன் படம் எல்லாம் பொய் சார். உண்மை பொய் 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 பித்தலாட்டம். தமிழ்நாட்டு குட்டிச்சேரா இங்கே சார். சீமானும் சரி விஜயும் சரி, ஓ அதான் சொன்னால் போட மாட்டீங்க. ஒரு வெங்காயம் பண்ண முடியாது, ஒரு வெங்காயம் போடவும் முடியாது. உங்கள் பேச்சு பிறகு வரேன் சீமானும் கூட்டணி வைக்கிறேன். இவர் சிஎம் அவர் நினைப்பாரா, இவர் சிஎம் இவர் நினைப்பாரா? இவங்க ரெண்டு பேரும் யார் வரும்னு நினைப்பாங்க? இவர் இவர் விட்டு கொடுப்பாரா, இவர் அவர் விட்டு கொடுப்பாரா? சீமானுக்கு தகுதி தான். யார் சார் தகுதி? பிரபாகரன்ற ஒரு தலைவனுக்கு பார்க்கறதுக்கு இவனுக்கெல்லாம் என்ன தகுதி? சும்மா ஆமை கறி சாப்பிட்டேன், நத்த கறி சாப்பிட்டேன், அப்படிலாம் என்ன கறி இது? இதெல்லாம் மூணு அதே அமீர்லாம் ஒரு மனுஷனா சார்? நம்ம தமிழ்நாடு குட்டிச்சேராகிறதுக்கு அவன் இந்த போதைப் பொருளுக்கு காரணம், முக்கிய காரணமே அவன் தானே சார்.
சீமானன் வந்து என்ன சொல்ற, அமீர் அவங்க வந்து இந்த தப்பெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாருன்றாரு.
ஐயோ போய் பார்த்தாம்மா, லைட்டை வச்சுன்னு பார்த்தாராம்மா, அவர் பண்ண மாட்டான்னு, இல்லை லைட்டு போட்டு பார்த்தாராம்மா அவர் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு. ரெண்டா கமல் பண்ணுறதெல்லாம் ஒன்றா ரெண்டா அவனுடைய பொண்ணு அவன் அனுபவிக்கு தானே, அது எப்படி விட்டுருவா? நீ மட்டும் பண்ணுங்கெல்லாம் கெடுத்து கெடுத்து வேணாம் வேணாம்னு சொல்லி விட்டு போய்கிட்டேன்னு சொல்லுவா, வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு உன் பொண்ணு மட்டும் நல்ல முறையாக வச்சுன்னு இருப்பாங்களா? என்னைக்கு போய் அந்த கோவத்தில் போய் சேர்ந்தாரோ, அந்த திருட்டு பசங்கிட்ட போய் சேர்ந்தாலோ, முள்ளம்பாரி பசங்கிட்ட போய் சேர்ந்தாரோ, அன்றைக்கே குடிசேராகி போச்சு. சொல்கிறேன், படம் நல்லா அருமையாக இருக்குண்ணா, அருமையாக இருக்குண்ணா. காமராஜன் சொல்கிற விஷயங்கள் என்ன, மற்ற படத்தெல்லாம் தூக்கிட்டு இருக்கும், படம் இருக்கும், பாடல் இருக்கும், நல்லா இருக்கும். இதில் வந்து ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காரு. படம் வந்து லோன் வாங்காதீங்க, லோன் வாங்கி வீடு வாங்காதீங்க, எதுவுமே லோனுன்றது எதுவும் பார்க்காதீங்க, இருக்கிற வச்சு சிறப்பாக வாழுங்க, இருக்கிறத வச்சு சிறப்பாக வாழுங்க, லோன் வாங்காதீங்க. லோன் வாங்கிட்டாக்கா அந்த வீட்டில் வந்து நாம் இருக்க மாட்டோம். அந்த ஹவுஸ் இவன் லோனுக்காரன் அவனுக்கு கடன் அடையிற வரைக்கும் 15 லட்சம் கொடுத்து ஒரு இடம் வாங்குறானாக்கா 30 லட்சம் 30 லட்சத்து வரைக்கும் லோனே கட்டத்தாக்குது. 50 லட்சம் கொடுத்து ஒரு இடம் வாங்குறீங்கனாக்கா 90 லட்சம் வரைக்கும், 90 லட்சம் வரைக்கும் நம்ம இஎம்ஐ கட்டுறோம். 50 லட்சத்து இடம் வாங்கி 90 லட்சத்து வீடு ஏன்னா ஒரு 10 வருஷம் என்ன 40 லட்சம் வச்சு நாமளே 1 லட்சம் ஒரு கோடி ரூபாய் கொடுத்து இடம் வாங்கினாண்ணா ஏன் அவசரப்பட்டு லோனு வாங்கி அவனுக்கே திருப்பி கொடுத்துட்டு அவன் எது எடுத்து போனோம்? அதனால் இருக்கிறத வச்சு சிறப்பாக வாழுங்க. லோன் வாங்காதீங்க, எந்த லோனும் வாங்கினா சிறப்பாக வாழுங்க. கம்மியாக வாழ்ந்தாலும் சிறப்பாக வாழுங்கன்றத மெசேஜ் சொல்லியிருக்காங்க. கேட்குறதும் கேட்காத உங்கள் விருப்பம் தான். அதான் ஐயா நல்லா கேட்டுங்க. உலகத்தில் உலகம் தோன்றதுலேருந்து இனி தோன்ற வரைகிற வரைக்கும் உலகத்தில் ஒரே தலைவர், ஒரே மனிதன், ஒரே தலைவன், ஒரே எம்ஜிஆர், ஒரே இறைவன். உலகத்தில் இருக்கிற கோயிலில் இருக்கிற எல்லா சாமி சிலையை எடுத்து ஓரமாக வச்சுட்டு பரவச்சி தலைவர் எம்ஜிஆர் சிலை வச்சா மட்டும்தான் நிச்சயமாக அதுதான் உண்மை. ஒரே கடவுள், அதுதான் தலைவர் மட்டும்தான். வேறு எம்ஜிஆர் மாதிரிலாம் வர முடியாது சார் யாராலும். இனி உலகத்தில் பிறக்கவும் இல்லை, இனிமேல் பிறக்கவும் மாட்டான். இனிமேல் உலகத்தில் பிறக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. மனித இனமே கிடையாது எம்ஜிஆரை தவிர. இதை போடுங்கன்னா விஜய்க்கு நான் ஒன்று சொல்கிறேன். ஐயா VIJAY, அரசியல் வாங்க. முதல் முதல்ல உங்கள் அப்பா பேச்ச கேளுங்க. உங்கள் அம்மா கூட இருங்க, உங்கள் மனைவி கூட இருங்க, உங்கள் புள்ள கூட சந்தோஷமாக இருங்க, உங்கள் பையன் கூட சேர்த்து. உங்கள் பையன் நீ 150 கோடி 200 கோடி சம்பளம் வர இன்னொரு தயாரிப்பாளர் கிட்ட போகிறான், நீ அவனுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டியது தானே? பா சினிமாவில் 150 கோடி 200 கோடி சம்பாதிக்கிற, ஆனால் உன் புள்ளைய எடுத்து போய் கதை எடுத்துக்கின்னு போய் இன்னொரு ஏன் தயாரிப்பாளர் பார்க்கணும்? நான் படம் தயாரிக்கிறேன்டா, நான் படம் தயாரிக்கிறேன், நீ நான் டைரக்ஷன் பண்ணான்னு சொல்லணுமா சொல்கிறது இல்லையா? சொல்லணுமா சொல்கிறது இல்லையா? சொல்லணும் இல்லை. ஏன் சொல்ல மாட்டேற? அவனை கண்டுக்கவே மாட்டியா? ஏன் கண்டுக்க மாட்டேற? இன்னொரு தயாரிப்பாளருக்கு எதுக்கு போகிற? அப்போ இன்னொரு தயாரிப்பாளருக்கு எதுக்கு போகிற? அப்போ நீ படம் தயாரிச்சு நீ ஒரு 10 கோடி 50 கோடி ஒதுக்க, உன் பிள்ளைக்காக ஒதுக்க. 200 கோடி ஒரு மாதம் வருஷத்துக்கு ஒரு படத்துக்கு 150 கோடி 200 கோடி வாங்குற, ஒரு வருஷத்துக்கு 400 கோடி வாங்குற, ஒரு 100 கோடி போய் பையனுக்கு செலவு பண்ணா ஏன் மொத்தம் தயாரிப்பாளர் கிளப்புற? அப்போ உன் வீட்டு பணம் மட்டும் பணம், மற்ற தயாரிப்பாளர் மட்டும் பணம் கிடையாதா சார்? VIJAY வந்து முதல்ல அவங்க அப்பாவை அம்மா பேச்சை கேட்டுக்கின்னு அவங்க மனைவி கூட இருந்துக்கின்னு இருக்கட்டும். அப்புறம் அரசை பற்றி பேசலாம். அதுதான் சொல்கிறேன் சார்.
150 கோடி சம்பளம் சரியானா அவருக்கு?
அநியாயம் சார். இதெல்லாம் அவங்க கேட்கல சார். யார் கொடுக்குறாங்க? இவங்க தயாரிப்பாளர் இருக்கிறாங்க, அவங்க பண்ணுற வேலை சார். அவங்கள எனக்கு கொடுக்கணும்னு கேட்குறாங்க. ஒன்றும் கிடையாது, எல்லாமே அவங்க கொடுக்குறது. அதனால என்ன பண்ணுறாங்க, ஏற்றிக்கிட்டே போகிறானுங்க. அதை வாங்குறானுங்களா? இவனுக்கு எதனா பண்ணுறானுங்க நாட்டுக்கு நல்லது செய்கிறானுங்கிறா?
உதவிலாம் பண்றாரு.
என்ன உதவி பண்ணுறாங்க?
இந்த இதெல்லாம்.
150 கோடி வாங்கிட்டு ஒரு 5 கோடி ரூபா செலவு பண்ணிட்டா போதுமா? எம்ஜிஆர் 100 ரூபா சம்பளம் போது 90 ரூபா செலவு பண்ணார். 100 ரூபா சம்பளம் வாங்கும்போது 90 ரூபா தர்மன்ட்டு போனார். 10 ரூபா தான் வீட்டுக்கு எடுத்து போனார். இவனுக்கு எப்படி 200 ரூபா வாங்கிட்டு 5 கோடி செலவு பண்ணிட்டா போதுமா? உனக்கு தான் நான் கல்யாண மண்டபம் இருக்குது, அந்த கல்யாண மண்டபத்தில் இலவசமாக நான் ஏன் இளைஞர்கள்லாம் இலவசமாக திருமண மண்டபம்னு சொல்லிட்டு சொல்ல வேண்டியது தானே? அது எப்படி உன் இளைஞனுக்கு உன்னை தேடி வரான், உனக்கு கொடி காட்டுறான், உனக்கு தோரணம் காட்டுறான், உனக்கு பால் அபிஷேகம் காட்டுறான், ஏந்து உழுந்து கை கால் அடிபாடுது, அவனுக்கு செய்ய துப்பு கிடையாது. கார்பரேஷனுக்கு வாடகை விட்டுக்கின்னு 2 லட்ச ரூபா வாடகை, 3 லட்ச ரூபா வாடகை, இதெல்லாம் பணம் சம்பாதிக்கிறதும் பார்த்தாப்ப இதுவும் சம்பாதிக்கிறீங்க. ஏன் எவ்வளோ பேர் ரோட்டில் படுத்து கிடக்குறானா? ஏன்டா ஒரு மண்டபத்தை கூட்டு எல்லாம் இலவசமாக படுங்கடா, இங்கே படுத்துங்க, இங்கே சாப்பிடுங்க, இங்கே இருங்க அப்படின்னு சொல்லலாம் இல்லை. இன்னொரு மண்டபத்தில் எல்லாம் சமையல் செய்து எவ்வளோ பேர் பட்டினியாக கிடக்குறான். ரோட்டில் கிடக்குற சென்னையில் எவ்வளோ பேர் பட்டினியாக இருக்கிறான், எவ்வளோ அழுக்கு துணியாக இருக்கிறான், அவனுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுப்பா. செருப்பு இல்லாமல் காலில் போகிறானே, எடுத்துகிட்டு போய் ஒரு செருப்பு எடுத்து கொடுத்துக்கிறீரா, ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துக்கிறீரா, ஒரு சாப்பாடு எடுத்துக்கிறீரா? இவனுக்கெல்லாம் எது சார் 150 கோடி 200 கோடி?
எதுக்குன்னு கேட்குறான். இவனுக்கு கல்யாண கட்டி போகிறதுக்கு, லண்டனில் இடம் வாங்கி போடுறதுக்கு 400 ஏக்கர் 500 ஏக்கர் வாங்கி போகிறதுக்கு இவனுக்கு 150 கோடி. எதுக்கு 150 கோடி தரீங்க? தயாரிப்பாளர் தான் கேட்குறான். எதுக்கு அவனுக்கு வசூல் பண்ணுறதுக்காக அவனுக்கு தான் என்ன சார்? ஆனால் அநியாயம் சார். இவன் பண்றதில் வாங்குற சம்பளம்லாம் ரொம்ப அதிகம் சார். நீங்கள் வேறு முதலமைச்சர்லாம் கனவுகளே காண முடியாது சார். அது எப்படி சார் அவங்களாம் ஒரு தகுதி இருக்குது? என்ன தகுதி இருக்குது முதலமைச்சர்? முதலமைச்சர்னா மக்களோட மக்கள் இருந்து மக்களோட மக்கள் இருந்து சேவை செய்யணும். ஒரு பிரச்சனைனா அங்கே போய் என்னான்னு கேட்கணும். ஒரு டெத்து ஆயிடுச்சுன்னா அங்கே போய் என்னான்னு கேட்கணும். ஒரு கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வச்சுன்னா அந்த கல்யாணத்துக்கு என்னென்ன வேணுமோ அந்த அப்போ பத்திரிக்கை வைக்கும் போது எந்த ஒரு அமௌண்ட்டு கொடுக்கணும். இதை வச்சு இந்த கல்யாணம் பண்ணி யார்கிட்டயுமே போட எம்ஜிஆர் கிட்ட உதவி பண்ணதெல்லாம் எப்படி பண்ணாரு? நீ எவங்கிட்டையும் போகக்கூடாது. ரெண்டாவது எப்படி நல்லா கேட்டுங்க, எம்ஜிஆர் ஒரு உதவி பண்ணாருன்னா அவன் உதவி பெற்றவன் வேற ஒருத்தவங்கிட்ட போகவே கூடாது. அதை வச்சு அவர் தான் அவரை இன்றைக்கி இது கடவுளாக இருக்கிறாங்க. அவருக்கு எங்கள் வீட்டில் சார் எம்ஜிஆர் படம் தான். எங்கள் வீட்டில் எம்ஜிஆர் படம் தான். சாமிலாம் நான் கும்பிட மாட்டேன். எம்ஜிஆர் படம் தான் காலாண்டே ஏந்து சாமி கும்பிட்டு வத்தி ஏற்றிட்டு எம்ஜிஆர் கும்பிட்டு தான் போவோம். எனக்கு இருக்கிறது உலகத்தில் ஒரே ஒரு கடவுள், ஒரே தலைவன், ஒரே இறைவன், ஒரே தலைவன், ஒரே மனிதன். மனிதன் உலகம் இருக்கிற வர இனிமேல் தோன்றினாலும் சரி, இனிமேட்டு உலகம் அழிஞ்சு இன்னொன்று உருவானாலும் சரி, எம்ஜிஆரை தவிர இந்த உலகத்தில் பிறப்பே கிடையாது சார். ஒரே பிறப்பு தான் சார்.
உங்களுக்கு எம்ஜிஆர் என்னென்ன பண்ணியிருக்காரு? உங்களுக்கு எம்ஜிஆர்
எம்ஜிஆர் நமக்கு என்ன சார்? சார் சொன்ன அறிவுரை கேட்டாலும் மனிதன் மனிதனாகவே ஆகலாமா சார்? நான் பார்க்கவே இல்லை, எம்ஜிஆரை பார்க்கவே இல்லை. எம்ஜிஆர் படத்தை மட்டும் நம்ம பார்த்துருக்குறோம். அவர் சொன்ன அறிவுரை, அவர் சொன்ன மெசேஜ் எந்த படத்தில் எவனா சொல்லுவானா? எம்ஜிஆர் படத்தில் இப்போ இருக்கிற இளைஞர்லாம் வந்து எம்ஜிஆர் படத்தை பாருங்கள், ஒரு வாட்டி பாருங்கள். எம்ஜிஆர் படத்தை பார்த்தாலே ஒரு மனிதன் மனிதனாக இருந்துடலாம். ஆட்டோமேட்டிக்காக சேவை செய்ய எண்ணம் வந்துடும் சார். ஆட்டோமேட்டிக்காக சேவை. மற்ற படத்தெல்லாம் பார்த்தா குட்டிச்சராக தான் போயிடுங்க இப்போ இளைஞர்கள்லாம். இப்போலாம் படம் எடுக்கிறாங்களா? ஆண் சேர்த்துட்டு ஒரே போதை கலாச்சாரம், ஒரே குடி. ஏன் சார் ஒரு திரைப்படத்தில் வந்து குடி, ஒரு பாட்டில் இல்லாமல் ஒரு புகை இல்லாமல் படம் எடுக்க பண்ண மாட்டாங்க சார்.
கஞ்சா
இப்போ இருக்கிற எல்லாம் நீங்கள் அதை தானே விரும்புகிறீங்க இளைஞர்களை. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? டம் அடிக்கிறது, கிளாஸ் அடிக்கிறது, டாஸ்மாக்கை காட்டுறது, பாரை காட்டுறது, அதை தான் நீங்கள் விரும்புகிறீங்க. நீங்கள் என்ன விரும்புகிறீங்க? ஒரு நல்ல புக்கை படிக்கிறீங்களா? ஒரு நல்ல திரைப்படத்தை பார்க்குறீங்களா? என்ன பார்க்குறீங்க இப்போ இளைஞர்களை சொல்லு. அப்போல்லாம் எம்ஜிஆர் படத்தை பார்த்து
அந்த நடிகர்கள் மாத்திக்கலாம்லண்ணா, VIJAY அவங்க மாதிரி நடிகர்.
அவங்களாம் மாற மாட்டாங்க சார். அவங்களுக்கு பணம் கொடுக்குறாங்க, அவங்க மாற மாட்டாங்க. அவங்களுக்கு தனியாக நல்லா பணம் சம்பாதிச்சு எங்கன்னா போய் செட்டில் ஆகிடுவானுங்க. நல்லது செய்ய மாட்டானுங்க. இங்கே கெட்ட வீட்டுக்கு பாலை ஊற்றுறவன், அபிஷேகம் பண்ணுறவன், மாலை போகிற முறை கீழே வந்து சாகணும். அதை விட போய் போக மாட்டான். இப்போ ஒருத்தன் கிளம்புறான். இப்போ அதாவது இங்கே ஊர்லேயே இல்லை, இப்போ இங்கே ஊர்லேயே இல்லை. அவனுக்கு இப்போ போலீஸ் பாதுகாப்பு ஒரு ரெண்டு வருஷமாக. அவர் போய் துபாயோ என்ன மும்பை போய் அங்கே செட்டில் ஆகிட்டார்.
மும்பை
ம்.
அவன் அங்கே செட்டில் ஆகிட்டாரு. ஆனால் அவருக்கு பாதுகாப்பாக அங்கே கொடுக்கணும். யார் விட்டு பணம்?
கவர்மெண்ட்.
மக்கள் வரி பணம். அது யார் கொடுக்குறது?
அது யார் கொடுக்குறது? ஏன் இவங்க கொடுக்குறாங்க?
அவன் பணம்
அவன் இவனுக்கு ஜால்ரா போடுவான், இவன் அவனுக்கு ஜால்ரா போடுவான். அவன் செய்கிற தப்பு பூரா இவன் கேட்க மாட்டான். அதனால வந்து அவனுக்கு வந்து
ஐயா ஒரு நிமிஷம். ஒரு நடிகனுக்கோ இதுக்கோ தன்னிச்சையாக கவர்மெண்ட் பாதுகாப்பு கொடுத்தால் அதற்கு அந்த சம்பந்தப்பட்டவர் பணம் கட்டி ஆக வேண்டும். எம்பி, எம்எல்ஏ, விஐபி, விவிஐபி அவங்களுக்கு கொடுத்தா கூட விவிஐபிக்கு மட்டும்தான் அந்த பொசிஷன் இருக்குது, விஐபிக்கு கிடையாது. இது ஏற்கனவே ஒரு வாட்டி நடந்திருக்குது இந்த கேஸு, அதுலேயும் இதாயிடுச்சு. அதனால சூர்யாவோ யாராக இருந்தாலும் போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தால் அதற்கான பணத்தை ஒரு நாளைக்கு 30,000 ரூபா பணத்தை கட்டியாக வேண்டும்.
ஓகே சரி ரைட் தான் கட்டி தரோம், கடன் தெரியும். இப்போ நான் அவங்க சொல்கிறேன்ல, இப்போ சூர்யா என்ன சொல்லணும்? அப்போ நாங்கள் பணம் அந்த கவர்மெண்ட்டுக்கு போலீஸுக்கு நாங்கள் கொடுக்கணும் சொல்லணுமா? அறி கொடுக்கணுமா? கொடுக்குறது இல்லையா? ஒரு மேலே ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்கன்னா நீங்கள் என்ன மீடியாவை கூப்பிட்டு என்ன பேசணும்? மீடியாவை கூப்பிட்டு என்ன பேசணும்? இதை நான் செய்கிறேன்னு சொல்லணும். நான் இதை செய்கிறேன்னாக்கா நான் இதை பேச போகிறது கிடையாது இல்லை. அப்போ மக்கள் வரி பணத்தை சார் குடும்பம் இருந்தால் கூட பரவாயில்ல. ஜேபிஎம் எப்போ வந்தது படம்? வந்து 2 வருஷம் ஆக போகுது. இன்னும் பாதுகாப்பு நீங்கள் கேட்குறீங்க. எனக்கு வேணாம். எனக்கு என்ன பாதுகாப்பு வேணும்? எனக்கு தேவையில்ல பாதுகாப்பு. ஏன் மக்கள் என் பணமும் சரி, அந்த பணமும் அந்த எவ்வளோ கழுவி கொடுத்துட்டு போ. இப்போ அவங்களுக்கு போலீஸ் காவல்துறையை நீங்கள் கொடுக்குறது ரைட்டுன்னு வச்சுக்க, அது வேணாம். இப்போ உன்னை யாரும் வந்து துப்பாக்கி எடுத்து சுற்ற போகிறான்? இப்போ சிவகுமார் குடும்பத்தை யாரும் வந்து துப்பாக்கி எடுத்து சுட்ட போகிறாங்க? யாரும் சுட பார்த்து கிடையாது. உனக்கு எது பாதுகாப்பு? நீங்கள் செக்யூரிட்டி போட்டு நீ போட்டு நீ வச்சுனாக்கா ஏன் கவர்மெண்ட் கொடுப்பாது? ஏன்னா ஜால்ரா ஜால்ரா இவன் அவனுக்கு ஜால்ரா போகிறது, இவன் ஜால்ரா போகிறது, அப்போ தான் இவன் படம் எல்லாம் பொய் சார். உண்மை பொய் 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 பித்தலாட்டம். இப்போ தமிழ்நாடு குட்டிச்சேரா இங்கே சார். கேளுங்க சார், என்ன கேட்குறீங்க கேளுங்க.
இது சீமானும் விஜயும் கூட்டணி சேர போறதா சொல்றாங்க.
சீமானும் சரி விஜயும் சரி, ஓ அதான் சொன்னால் போட மாட்டீங்க. ஒரு வெங்காயம் பண்ண முடியாது, ஒரு வெங்காயம் போடவும் முடியாது. சரி, ஒரு வெங்காயம் பிடிக்க முடியாது சார். பால் அபிஷேகம் பண்ணுறோம், உனக்கு ஓட்டு போடலாம்னா பொதுமக்கள் மனசில் வரணும் சார். எம்ஜிஆரை பார்க்கல, எம்ஜிஆரை பார்க்கல. இன்றைக்கி எம்ஜிஆரை பற்றி பேசுகிறேன்னா காரணம் என்ன? பார்க்காத ஒரு எம்ஜிஆரை பேசுகிறேன். நீ விஜய் பார்க்கலாம், அஜித் பார்க்கலாம், போய் பார்த்தா பருவது வாங்கலாம். எதுக்கு வாங்கிக்கணும் செய்யணும்? நல்லது செய்தால் யாரெல்லாம் நம்ம பாராட்ட போகிறோம். விஜயும் சரி சீமானும் சரி, இவெல்லாம் கூட்ட சரி உங்கள் பேச்சு பிறகு வரேன். சீமானும் கூட்டணி வைக்கிறேன். இவர் சிஎம் அவர் நினைப்பாரா, இவர் சிஎம் இவர் நினைப்பாரா? இவங்க 2 பேரும் யார் வரணும்னு நினைப்பாங்க? இவர் இவர் விட்டு கொடுப்பாரா, இவர் அவர் விட்டு கொடுப்பாரா?
இல்ல, இவர் 30 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காருல சீமான்.
சரி 30 லட்சம் வாங்கி கொடுத்தாரு, 30 லட்சம் 60 லட்சம் கூட வாங்க. நீ என்ன பேசுகிற? ஏதோ புரியுற மாதிரி பேசுறியா? நீ ஏன் பேசுகிற? நீ ஏன் சிரிச்சுக்கிற? நீ ஏன் புரியுற? இந்த பக்கம் திட்டிக்கிற, இந்த பக்கம் திட்டிக்கிற, நீ என்ன பேசுகிற? மக்களுக்கு புரியுதா? ஏதாவது நல்லது தானே ஏதாவது செய்கிறியா? ஒருத்தன் துண்டு போடா வரான், ஏ துண்டெல்லாம் தூக்கி போடியாட்டியா, பணம் வச்சுக்கிறியா அப்படின்னு கேட்குறேன். ஏன் சார் பணம் இருந்தா அவன் துண்டு வாங்குறது ஒரு சந்தோஷமாக போகிறான், போடணுமா இல்லையா? வாங்கி போடணும் கூட ஆறு இதை மனுஷன் கூட நீ வச்சுன்னு கூட அதை தூக்கி கூட இப்படி ஓட்டுற போகிற, அதை விட்டு போயிட்டு தூக்கி போட்ட அவன் மனுஷன் என்ன பாடு போட? நீ என்ன எப்படி தலைவனாக வருவா? எப்படி தலைவனாக வருவான்னு கேட்குறேன்.
தலைவனை ஏற்றுக்கிட்டாங்களே, 30 லட்சம் பேர் ஏற்றுக்கிட்டாங்கல்ல,
என்ன யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஏதோ சிஎம் வந்து சொல்ல பார்க்கலாம்.
30 லட்சம் பேர் ஏற்றுருக்காங்கல்ல.
சரி 30 லட்சம் பேர் ஏற்றுனாங்க. இப்போ அதுதான் சிஎம் வர சொல்ல, தனித்து நின்று
இல்ல, தனித்து நின்று தான் 30 லட்சம் வாங்கியிருக்காரு.
சரி வாங்கிக்கிறார் சார். சிஎம் வர சொல்லலாம், கூட்டணி வைக்காம வர சொல்ல.
சிஎம் ஆகணும். இன்னும் ஒரு 60 லட்சம் பேர் ஓட்டு போட்டால் சிஎம் ஆயிடலாம்.
போட சொல்ல. யார் வேணாம்? இப்போ நீ வேணாம்னு சொல்கிறேன், நான் சொல்கிறேன், யார் வேணாம்னு சொல்ல போகிறோம்?
யார் வேணாம்னு சொல்லல.
நான் இப்போ வா, யார் வேணாம்?
இல்ல இப்போ
இல்லை, அவர் கேட்குற கேள்வி நம்ம பதில் தெரிஞ்சால் நம்ம சொல்ல போகிறோம். இல்லைனாக்கா இல்லைன்னு சொல்ல போகிறோம். இல்லை மௌனமாக இருந்துட போகிறோம். பதில் தெரியலன்னா
இல்லையா, ஃபர்ஸ்ட் 5000 ஓட்டு தான் வாங்கினாரு, இன்னைக்கு 30 லட்சம் ஓட்டு வாங்கிட்டாரு.
சரி சார் வாங்கட்டும். மக்களுக்கு என்ன செய்கிற நீ?
இல்ல அது தெரியலங்க, எனக்கும் தெரியலங்க.
என்ன மக்களுக்கு என்ன செய்கிற? இல்லை சொல்ல, ஏதாவது ஒன்று சொல்லலாம்.
இல்ல அதுதான் நானும் விஜய் சீமான்ட்டே கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரி 30 லட்சம் ஓட்டு வாங்க, 30 லட்சம் ஓட்டு வாங்குறேன், 30 லட்சம் ஓட்டு வாங்குறேன், 30 லட்சம் ஓட்டு வாங்கி மக்களுக்கு நீ என்ன செஞ்ச?
இல்ல அதுதாங்க நானும் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ கேளுங்க, அவர்கிட்ட கேள.
சீமான்ட்டையும் கேட்கிறேன், விஜய்கிட்டையும் கேட்கிறேன்.
ஐயா நீங்கள் அது பதில் சொல்ல மாட்டாங்க.
ரெண்டு பேரும் பதில் சொல்ல மாட்டேங்கிறானுங்களே.
அவங்களுக்கு தெரிஞ்சே தானே பதில் சொல்லுவாங்க. தெரியாது. வாய் கீழே கிழிச்சிட்டா மட்டும் போதுமா? இல்லை வாய் கீழே போயிட்டா போதும்னா அப்படி பண்ணுறது அப்படி பண்ணுறது அதெல்லாம் சரியாக போடுமா? மக்களுக்கு மனசில் வரணும் சார்.
பிரபாகரனோட 3 வருஷம் சண்டை போட்டாராம போயிட்டு விடுதலை புலியோட.
அவரா அதெல்லாம் பிரபாகரனை முதல்ல பார்த்ததே கிடையாது சார். முதல்ல இவங்கெல்லாம் யார் சார்? முதல்ல பிரபாகரனை பார்க்கறதுக்கு இவங்களுக்கு தான் என்ன தகுதி இருக்குது? சீமானுக்கு தகுதி இருக்குதா? யார் சார் தகுதி? பிரபாகரன்ற ஒரு தலைவனுக்கு பார்க்கறதுக்கு இவனுக்கெல்லாம் என்ன தகுதி? சும்மா ஆமை கறி சாப்பிட்டேன், நத்த கறி சாப்பிட்டேன், அப்படிலாம் என்ன கறி இது? இதெல்லாம்
3 வருஷம் விடுதலை புலியோட சேர்ந்து சண்டை போட்டிருக்காரு. எவ்வளவு பெரிய விஷயம் அது.
இவரா இப்போ இங்கே, அதாவது இங்கே வந்தால் ட்ரெஸ்ஸை போட்டுக்கின்னு இங்கே நான் சினிமா ஷூட்டிங்கில் எடுத்திருப்பார், அதை போட்டிருப்பார். நான் பாரு, நான் வந்து விடுதலை புலியோட சண்டை போட்டேன்னு சொல்லிட்டு இங்கே சினிமா ஷூட்டிங் போடுவாங்களே, சினிமா ஷூட்டிங் போட்டு அதை ட்ரெஸ் போட்டு ஃபைட் பண்ணுவாங்களா, அந்த ஃபைட் எடுத்துகிட்டு இதை பாரு, நான் விடுதலை புலி கூட வந்து நான் ஃபைட் பண்ணுறேன்.
சீமான் மட்டும் சொல்லல சார், அமீர் சொல்லியிருக்காரு, களஞ்சியம் சொல்லியிருக்காரு.
ம் சார், அமீர் கதையே அமீர்லாம் ஒரு மனுஷனா சார்? நம்ம தமிழ்நாடு குட்டிச்சேராகிறதுக்கு அவன் இந்த போதைப் பொருளுக்கு காரணம், முக்கிய காரணமே அவன் தானே சார்.
இல்ல அவங்களாம் தான் போய் சண்டை போட்டிருக்காங்க.
சண்டை இல்லாத கிடையாது. நான் விட்ற பேசுகிறேன். அமீர் நம்ம தமிழ், சரி முஸ்லீம் இருக்கிற அதெல்லாம் கூட வேணாம். நீ வந்து அந்த பாய் ஒருத்தன் ஜாபர் சாதிக்கா, ஜாபர் சாதிக்கு தெரியும், அவங்க கூட நீ இருக்கிறீங்க. ஒரு சினிமா தயாரிக்கிறான்னா அவர் என்ன பிஸ்னஸ் பண்ணுறாரு சார்? எல்லாம் போடுங்க. சினிமா தயாரிக்கிற ஒரு பிஸ்னஸ்ஸு, சினிமா தயாரிக்கிற டேரக்டரு, நீ டேரக்டரு, நீ என்ன பண்ணணும், நீ என்ன படம் என்ன பிஸ்னஸ் பண்ணுற, நீ பண்ணனா நீ எப்படி பண்ணுவ இந்த படம் பாடுறது? ஒரு படம் தயாரிக்கிறது எவ்வளோ கஷ்டம், அப்போ இவ்வளோ செலவாகும், நீ என்ன பண்ணுற? கேட்கணுமா கேட்கறது இல்லையா? அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்ல, அதெல்லாம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லைனாக்கா அப்போ ஊர் அடித்து கொள்ளை அடிச்சு இந்த தமிழ்நாட்டு இளைஞர்கள்லாம் வந்து போதையில் அடிமையாக்கி அவன் பணம் எடுத்து வந்து தருவான், அதை நீ வாங்கிட்டு வந்து படம் தயாரிப்ப. ஆனால் கேட்டாக்கா எங்கன்னு கேட்க மாட்டேன். எப்படி சார் கேட்காம இருக்குது? கேட்கணுமா கேட்கறது இல்லையா?
ஐயா இது வந்து ஒரு பழைய படத்துல எம்ஜிஆர் ஒரு ப்ரொடியூசர் இந்த மாதிரி பண்ணியிருக்காரு. அவர் கடத்தல் சம்பந்தமா பண்ணியிருக்காருன்றாங்க.
ஆச்சா
ரஜினி வச்செல்லாம் படம் எடுத்துக்கார அந்த ப்ரொடியூசர்
சார், நீங்கள் சொல்கிறது வந்து அப்துல் ரஹ்மான் சொல்கிறீங்க.
அப்துல் ரஹ்மான் இல்ல,
அப்துல் ரஹ்மான் யார்? அதாவது
ஒரு தாடி வச்ச நடிகர், பேர் சொல்ல விரும்பல. அவரோட மருமகன் வந்து இன்னைக்கு மலையாளத்தில் பெரிய ஆர்டிஸ்ட்டு.
அது தெரியும் சார். நீங்கள் மலையாளத்தில் வந்து மோகன்லால் சொல்கிறீங்க, மோகன்லால் மருமகன் பாலாஜி சொல்கிறீங்க, தயாரிப்பாளர் பாலாஜி சொல்கிறீங்க, அதெல்லாம் கிடையவே கிடையாது.
அவர் இல்லை ரூமர் நான் கேட்டு
ஊமர் தான். கேளுங்க, ஒரு விஷயம் நல்லா கேட்டுங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மட்டும் கெட்டவனுக்கு துணை போக மாட்டார், கெட்டது செய்ய அனுமதிக்க மாட்டார், கெட்டது வந்து அவனுக்கு தூரமாக வச்சுருக்கோசம் அவனை கிட்ட போக மாட்டார். அவன் தப்பு செய்யறானாக்கா கிட்ட நெருங்க மாட்டார், அந்த கேட்டுக்கு அண்ணாண்ட தான் இருக்கணும்.
இல்லை, எப்பயுமே ஒரு சினிமாவில் இருக்கிறவன் இன்னொருத்தன் நடிச்சா இவன் இந்த மாதிரி தப்பு பண்ணியிருக்கான்னு இன்னொருத்தனை கோத்து விட்டுக்கிட்டே இருக்காங்க.
கோத்துட்டே இப்போ இதே வேலை தானே சார் இவனுங்களுக்கு.
அப்ப இப்பயும் அதே மாதிரி கோத்து விட்டுருக்கலாம்ல தான் என்னோட கேள்வி.
இல்லை, கோத்து விடுறதுலாம் கிடையாது, உண்மைதான் உண்மைதான் சார். சாதிக்கு பாசம் பண்ணுறதுலாம் உண்மைதான். இது இவனுக்கும் தெரியும், அமீருக்கும் தெரியும், அமீருக்கும் செய்யறதுக்கு பூரா தெரியும். கூட்டு கலவானிங்க, தமிழ்நாட்டை குட்டிச்சேராக ஆகுறானுங்க. எவ்வளோ குட்டிச்சேராக ஆகிட்டானுங்க. இளைஞர்கள் பூரா படு மோசமாகிட்டானுங்க. எங்கே போக முடியுமோ தெரியல. இப்போ இளைஞர்கள்லாம் தயவு செஞ்சு இதெல்லாம் இந்த தீய பழக்கத்தெல்லாம் இருந்துட்டு நல்லபடியாக இருங்க.
இல்லை, இவர் சீமானன் வந்து என்ன சொல்ற, அமீர் அவங்க வந்து இந்த தப்பெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாருன்றாரு.
ஐயோ போய் பார்த்தாம்மா, லைட்டை வச்சுன்னு பார்த்தாராம்மா, அவர் பண்ண மாட்டான்னு. இல்லை லைட்டு போட்டு பார்த்தாராம்மா, அவர் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு. என்ன சார் எல்லாம் உள்ள ஃபுல்லாக அமலாக்கத்துறையிலேருந்து எல்லாமே கேட்குறாங்க, எல்லாத்தையும் விஷயம் சொல்லிட்டாங்க. இப்போ அவங்க மனைவி கைது பண்ணி எல்லாத்தையும் விஷயம் பண்ணிட்டாங்க. அவர் ஒன்றுமே தெரியாதா? இவெல்லாம் சார், இவெல்லாம் கேட்க கேட்க நம்ம வந்து கேட்டு போகாத தான் இவங்க நம்மளை இழிச்ச வாங்கி நினச்சிக்கிறானுங்க எல்லாருமே.
சரிங்க, அப்ப ஜெயலலிதா மேல நடந்ததுல ஊழல் கேஸு அதெல்லாம் உண்மைதானா? ஜெயலலிதா அம்மா மேல நடந்ததுல ஊழல் கேஸு எல்லாமே பிக்கு இங்க ஸ்பைட் இதெல்லாம் நடந்தது.
ஆமாம் ஆ சார், ஜெயலலிதா வந்து தைரியமான பெண்மணி தான். அவங்களுக்கு வந்து ஜெயலலிதா வந்து அவங்கள வந்து அவங்கள வந்து இது பண்ணாமல் பண்ணுறது சசிகலா, அவங்க தான் காரணம்.
இருந்தது யார்? அதுதான் கேள்வி.
எப்படி தலைமை தலைவர் வந்து தான் சார்.
தலைமையில இருந்தது அம்மா தான்.
இப்போ அண்ணங்கிறாரு, அசிஸ்டன்ட் என்ன சொல்கிறாரு அதான் கேட்பார். எல்லாமே ஒப்படைச்சிடறாரு அவர்கிட்ட. ஒப்படைச்சு நீங்கள் இதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, கேமரா அப்படி வைங்க, இதை பேசுங்க, இதை கட் பண்ணுங்க, இதை கட் பண்ணுங்க, இதை போடுங்க, இதை போடாதீங்க, இது பிரச்சனை வரும் அப்படின்லாம் சொல்லுவோம்.
எல்லா லைஃப்லையும் இதே தான் நடந்தது.
என்ன சொல்கிறேன், அவங்கெல்லாம் அவனுக்கு எவ்வளோ பாவம் பண்ணாங்க நம்ம திரை உலகத்தில் இருக்கிறவங்கள, அதை அனுபவிக்க வேணாமா? தன் பிற்பகல் செய்யும் தற்பகல்னு சொல்லுவாங்களே, எதுக்கு சொன்னாங்க? இவனுங்கெல்லாம் என்ன பண்ணியிருப்பானுங்க ஒரு 30-35 வருஷத்துக்கு முன்னாடியே, அதை இப்போ அனுபவிக்கணுமா இல்லையா? அதெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க, அது வரையும் சந்தோஷம். எப்படி அவங்களாம் பண்ணாங்க? ஒத்தரையா ஒன்றா ரெண்டா kamal பண்ணதெல்லாம் ஒன்றா ரெண்டா அவனுடைய பொண்ணு அவன் அனுபவிக்குதானே, அது எப்படி விட்டுருவா? நீ மட்டும் பண்ணுங்கெல்லாம் கெடுத்து கெடுத்து வேணாம் வேணாம்னு சொல்லி விட்டு போய்கிட்டேன்னு சொல்லுவா, வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு உன் பொண்ணு மட்டும் நல்ல முறையாக வச்சுன்னு இருப்பாங்களா? அது எப்படி வச்சுன்னு இருப்பாங்க? மற்றவங்களை நீ என்ன பண்ணியோ அதுதான் உனக்கும் வரும்
எங்கள் புது சினிமாவில் நிறைய விஷயங்கள்லாம் கொண்டு வந்திருக்காருல kamal.
சார். அதெல்லாம் ஓகே தான் சார். குடும்பம் சினிமான்றது ஓகே தான். உன் குடும்பத்து பசங்களை முதல்ல கல்யாணம் பண்ண பாருங்க. ரெண்டு பொண்ணு கல்யாணம் பண்ண மாதிரி தானே இருக்குது. ஒரு நல்ல கல்யாணம் பண்ணி வைக்கி, ஒரு நல்ல பையனா, நல்ல பையன் கிட்ட பார்த்துட்டு நல்ல பொண்ணு இருக்கு பார்த்துக்கிட்டு அது வேறு விஷயம். ஏதாவது நீ இருக்கும்போதே சேர்ந்துட்டு போயான். 1 2 3 கல்யாணம் மாறிக்கினா போகிறது, நான் தான் பணம் இந்த ஒன்றா எப்படியா பண்ணுறது?
இல்லை, அந்த விதத்தில் ரஜினி சார்.
கட்சி ஆரம்பிச்சு டக்குன்னு போய் அந்த கட்சியோட சேர்ந்துட்டாரு.
ஆ ஐயோ, அதை ஏன் கேட்குற? அதை இன்னும் கேட்டால் போகிறீங்களாப்பா?
என்ன சார் மக்கள் நீதி மய்யம் எதுக்கு அந்த கட்சி ஆரம்பித்த பிறகு என்ன சொன்னார்? பழைய கருப்பை பேசினாரு, அப்போ டிவிலாம் உடச்சாரு, கருப்பை போட்டார்.
டிவி எல்லாம் உடைச்சாரு.
அப்புறம் என்ன பண்ணார்? நான் வந்து யார்கிட்ட போய் சேர மாட்டேன் கொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டேன். நீ எதுக்கு போய் ஏற்று போய் சேரவே கூடாத சேத்துல போய் எதுக்கு சேர்த்த? அதெல்லாம் இருக்கிறதுனால தான் நீ அதை போய் கலந்த.
எம்பி சீட்டு கிடைக்குதுல்ல,
ஒரு சீட்டுக்கு தான் சேர்ந்தாரு.
என்ன ஒரு சீட்டு அந்த நீ உங்ககிட்ட இல்லாத பணமா? இப்போ நீங்கள் சினிமா வீட்டில் kamal உலக நாயகனாகிறாரு, அந்த பணம் ஏன் அவனுக்கிட்ட போய் அவனுங்க ஒரு நக்கி போறீங்க? அவனுங்க புறம்போக்கு அவனுக்கிட்ட உண்மையை வயசா காமிச்சானுங்க. எல்லாம் போடுங்க. அவங்க இல்லை இப்போ கருணாநிதி வந்து விவசாயம் பண்ணாரா, ஏர் ஓட்டினாரா, இல்லை களை பறிச்சாரா, என்ன பண்ணார்?
உரிமை தொகைலாம் கொடுக்குறாங்க.
அவங்க புள்ள உதயநிதி அவங்க ஸ்டாலு சும்மா என்ன என்ன போடுறதா போட.
போடுவாண்ணா,
அப்புறம் எதுக்கு நான் வேறு வாய் கீச்சை கட்டு கட்டணும்?
போடுங்கண்ணா, என்ன போடுவாங்க
அதை 60 வருஷத்தில் 67 வருஷத்தில் அவங்க என்ன விவசாயம் பண்ணி என்ன தொழில் பண்ணி அவங்க பண்ணாங்க, பொருள் சத்தாங்க.
அவங்களே திட்டி அவங்களோட சேர்ந்தது சரியானா?
அது எப்படின்னா அது போய் சரி. இப்போ அதில் வந்து சுத்தமாக கேவலமாகி போட்டாரா, கேவலமாகிட்டாரு. நல்லா யாருமே மதிக்கிறது கிடையாது. என்னைக்கு போய் அதுக்கு முன்னால் கொஞ்சம் மரியாதை இருந்தது. என்னைக்கு போய் அந்த கோவத்தில் போய் சேர்ந்தாரோ, அந்த திருட்டு பசங்கிட்ட போய் சேர்ந்தாலோ, முள்ளம்பாரி பசங்கிட்ட போய் சேர்ந்தாரோ, அன்றைக்கே குடிசராகி போச்சு. அவர் அவ்வளோதான். சினிமாவில் மட்டும்தான், அரசியலில் ஒன்றும் பண்ணல. ஒரே ஒரு எம்பி சீட்டை வச்சு என்ன சார் பண்ண? அதுவும் ஓட்டு போடாத ஒரு எம்பி சீட்டு கொடுக்குறாங்க, அது கேவலமாக தெரியலையா? ஓட்டு போடாத ஒரு எம்பி சீட்டுக்கு போய் நிற்கிறது கேவலமாக இல்லையா? நீ மக்களால் தேர்ந்தெடுத்து போட்டு ஒரு எம்பி எம்எல்ஏ ஆனால் அது ஒரு மரியாதை உண்டு. அது பணம் கொடுத்து வாங்காமல் இருக்கணும். இப்போ எல்லாமே பணம் கொடுத்து தான் வாங்க தேவைது, கோட்டை கொடுத்து தான் வாங்க தேவைது, பிரியாணி கொடுத்து தான் வாங்க தேவைது. ஓட்டு நம்ம உரிமையை நாமளும் என்ன பண்ணுறோம்? எல்லாமே வாங்கியிருந்தால் ஓட்டு போடுறோம், இல்லைன்னா வீட்டில் பத்துன்னு தூங்குறோம். ஆனால் வீட்டில் தூங்கி ஓட்டு போடாமல் என்ன பண்ணுறோம்? எனக்கு தண்ணி வரல, கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு, இது நம்ம சொல்கிறோம். ஆனால் ஓட்டு போடுறதுக்கு மட்டும் உனக்கு உரிமை கிடையாது. வீட்டில் பத்துன்னு தூங்க, கரண்ட் வரலனா மட்டும் அதுக்கும் கேட்குறேன். ஓட்டு போட்டு உரிமையோட கேளு, நல்லவனுக்கு ஓட்டு போடு. ஏன் திருட்டு பையனுக்கு ஓட்டு போடுற? 70 வருஷமாக திருடிங்கிறான்னு நல்லா தெரியுது. அவனுக்கு தான் முதலமைச்சராக ஓட்டு போடுறீங்க, எம்எல்ஏ ஓட்டு போடுறீங்க, மந்திரியாக ஓட்டு போடுறீங்க.